முந்தானத்து நைட்லேருந்து பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை.
மேட்டுப்பாளையம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். குழந்தைக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பால்லாம் நல்லா குடிக்குதா என்ன ஏது நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
பாப்பா பிறந்ததுலேருந்து பேசிக்கிட்டே தானே இருக்காங்க.
குழந்தைய காட்டுறதுனால தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை எங்களுக்கு பிறந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு பொறுக்கலை.
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நாங்கள் டெய்லி வந்து ஒரு வீடியோஸாவது போட்டுருவோம். நேற்று நாங்கள் வீடியோஸ் போட முடியல. நிறைய பேர் வந்து என்னாச்சுக்கா நீங்கள் வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முந்தானத்து நைட்லேருந்து பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
முந்தானத்து நைட்டு வந்து மேட்டுப்பாளையம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். குழந்தைக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, குழந்தைக்கு வந்து இன்னும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகலை. குழந்தை பிறந்து இதோட இன்னையோட வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. வந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் இறங்குச்சு, அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமும் கூட குழந்தைக்கு இன்னும் போதுமான வெயிட் ஏற ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. குழந்தைக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பால்லாம் நல்லா குடிக்குதா என்ன ஏது நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. குழந்தை குழந்தைக்கு உடம்பு முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு கையும் இல்லை காலும் இல்லை. ஏன்னா சின்ன பச்சை குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை. அதுவும் இல்லாமல் வந்து ஒன்பது மாதம் ஆரம்பத்திலேயே குழந்தை பிறந்துருச்சு. டெலிவரி டேட்லேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துருச்சு.
என்னோடய டெலிவரி டேட்டு மார்ச் பதிமூணு தான் மாமா. ஆனால் முன்னாடியே வந்து பாப்பா வந்துருச்சாங்காட்டிக்கு.
ம் அதுக்கு முன்னாடியே பிறந்ததுனால வந்து குழந்தைக்கு வந்து குளிர் ஒத்துக்காது. நல்லா துண்டை வச்சு எப்போவுமே சுற்றி வச்சுருங்க. காலில் க்ளோஸ் போடுங்க. முடிஞ்சால் கையில் ஒரு சின்ன க்ளோஸ் மாட்டிக்கோங்க.
நிறைய பேர் கூட கேட்டாங்க, ஏன் மேலே மூடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
பாப்பாவுக்கு வந்து குளிர் ஆகாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால ஹீட்லேயே வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கள் அப்படி மூடி வச்சோம்.
இது இதெல்லாம் வந்து டாக்டர் சொன்னது. நேரில் வந்து பார்க்குறவங்க, பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, குழந்தைக்கு சுற்றி போடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா இது வந்து டாக்டர் சொல்கிற வழியில் இருக்க டாக்டர் சொல்லிடுவாங்க. அது போக வந்து குழந்தைக்கு திருஷ்டி ஏதாவது இருந்தாலும் இருக்கும், அதனால் குழந்தைக்கு அடிக்கடி சுற்றி போடுங்க.
ஆமாம் மாமா, பாப்பா பிறந்ததுலேருந்து பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. அப்புறம் என்ன தான் பண்ணுவோம் குழந்தை சொல்லு பார்க்கலாம்.
ம் ம்
குழந்தைய பேசிக்கிட்டே இருக்காங்க.
அதாவது நீங்கள் குழந்தைய காட்டுறதுனால தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அது இல்லை, குழந்தைய நாங்கள் காட்டவே இல்லை. அதாவது குழந்தை என் கையில் தான் இருந்தது, மூடி தான் வச்சுருந்தோம். அவங்களுக்கு குழந்தை எங்களுக்கு பிறந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு பொறுக்கலை. நான் எங்களோட சந்தோஷத்தை பார்த்தா அவங்களுக்கு வயித்தெரிச்சல். அது அப்படி சில பேர் இருக்காங்க. கமெண்ட்ஸ் அடிக்கிறவங்கள சொல்ல, சிலவங்க பேசுகிறாங்க. அதாவது அவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு தெரியும், அதனால தான் நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு தெரியும். அதில் ஏதாவது ஒன்று இதை பேசுவோம் அதை பேசுவோம், அவங்கள வம்புக்கு இழுப்போம், அவங்கள ஏதாவது பேச வைப்போம் அப்படின்னு சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் வந்து எங்களோட கஷ்டம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்களுக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு கூட எங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், நர்ஸ் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும் நல்லா பாப்பாவை பார்த்துக்கிட்டாங்க. கூப்பிட்டு எனக்கு தனியாக கூப்பிட்டு கூட அட்வைஸ் பண்ணாங்க. இப்படி இருக்கணும், பால் நிறையா கொடுக்கணும், பாப்பா ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்குது, சத்தானதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், பாப்பா வந்து தூங்கினால் கூட நீங்கள் எழுப்பி பால் கொடுங்க. ஏன்னா பாப்பா வந்து போதுமான வயிறு வயிறு நிறைய போதுமான பால் குடிச்சிட்டு தூங்காது. அது ஒரு பாதி வயிறு குடிச்சிட்டு தூங்கும். நீங்கள் வந்து எழுப்பி பால் கொடுங்க அதுக்கு.
அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஷீலா கிட்ட. அது போக நீங்கள் பால் கொடுத்தது போக சங்கிலையும் கொஞ்சம் எடுத்து அதுவுமே கொஞ்சம் ஊட்டி விடுங்க, நேரம் அப்படியே தூங்கிடும் டயர்டாகி, அதனால நீங்கள் சங்கிலையும் எடுத்து கொடுங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் பெருசாக கணக்கில் எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு சில டாக்ஸ் பேசுனா கூட நிறைய பேர் வந்து சப்போர்ட் உங்களுக்கு நாங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் அடிக்கிறவங்க மேக்ஸிமம் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க தான் சொல்கிறாங்க.
ம்.
நான் இது வரைக்கும் கமெண்ட் பண்ணதே இல்லை, உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நாங்கள் அவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் நான் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கோம், நீங்கள் ஒரு சில நாய்ங்க பேசுறதுனால நீங்கள் மனசை உடஞ்சி போகாதீங்க அப்படின்னாங்க. அது மாதிரி வந்து நாங்கள் யார் பேசுனதுனால அவ்வளோ டென்ஷன் ஆனோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் சில நாய்ங்க வந்து நாம பேச போய் தான் அவங்க அழுகுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓவராக ஆடுதுங்க. ஒரு பொண்ணு பேசிடுச்சு எங்களை பற்றி வந்து ஒரு பொண்ணு பேசி அந்த வீடியோவுமே எடுத்துருச்சு. நாங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சும் எங்களுக்கு உண்மையில குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு பேசி போட்ட வீடியோவை எடுத்துருச்சு. ஏன்னா எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கு. நானும் சில நாய்ங்க பேசுறத பார்த்துட்டு நீங்கள் பொய் சொல்றீங்களோ அப்படின்னு நினச்சி நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோவும் எடுத்துருச்சு அந்த பொண்ணு. இப்போ நாங்கள் ரீசெண்டாக போட்டிருக்க எந்த ஒரு வீடியோவுமே யார் யாரையுமே நாங்கள் தவறுதலாகவும் பேசலை, நாங்கள் யாரை காயப்படுத்தவும் பேசலை, ஒரு தப்பான வீடியோக்களை எதுவுமே நாங்கள் போடவே இல்லை. நாங்கள் நாங்கள் உண்டு, நாங்கள் எங்கள் குழந்தை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க, இன்னும் உலகத்திலேயே உங்களுக்கு மட்டும்தான் குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்னு. இல்லை, உலகத்துல எல்லாரோட வீட்லேயும் குழந்தை பிறந்துக்கிட்டு தான் இருக்குது. ஷீலாக்கு என்னாச்சு, ஷீலாக்கு குழந்தை பிறந்துருச்சா எப் அப்படின்னு சொல்லி ஷீலாவை தன்னோட குடும்பத்தில் ஒருத்தராக நேசிச்சு ஷீலாக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதுக்காக தான் நாங்கள் வீடியோஸ் போடுறோம். அவங்களும் ஒரு நாள் வீடியோ போடாட்டா கூட என்னாச்சு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்குறாங்க.
எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சீக்கிரமாக வந்து பாப்பாவுக்கு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். பாப்பாவுக்கு அதே மாதிரி இனிமேல் எந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் மனசார வேண்டிக்கங்க.